என்னமோ சொல்லுவாங்கல்லங்க, விதை ஒன்று போட்டால் சொரையொன்னா முளைக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தாங்க நானுமே சில வேலைகளை வந்து பெண்டிங் வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்டிங் வச்சுட்டே இருப்பேன். ஆனால் திடீர்னு கிளம்பிருங்க. அது எப்படி கிளம்புன்னு தெரியல, திடீர்னு கிளம்பிரும். டக்குன்னு அது தூங்கிட்டு இருப்பேன், இல்லைன்னா உட்காந்து எதனா பண்ணிட்டு இருப்பேன், திடீர்னு கிளம்பிரும். இந்த எந்திரிச்சு இந்த வேலையை முடிச்சே ஆகணும்னு முடிப்பேன். அந்த மாதிரி என் பையனும் அதே மாதிரி தாங்க. இப்போ நான் இப்போ வாக்கிங் போகும்போது உட்காந்துருந்தாங்க, சோபாவில் உட்காந்துட்டு லேப்டாப் பார்த்துட்டு இருந்தான். இப்போ வந்து பார்க்குறேங்க, இங்கே பாருங்க என்ன வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு, சார் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறாருன்னு. ஆனால் எந்த வேலையை செஞ்சாலுமேங்க நமக்கு பிடிச்சி வேலை செஞ்சோம்னா அது கஷ்டமாகவும் தெரியாது. ரெண்டாவது வந்து அந்த நமக்கு பிடிச்சி ஒரு வேலை செஞ்சாதான் அந்த வேலையுமே நீட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி இவனுங்கள்ட்ட நான் வந்து சொல்லவே மாட்டேன். எதனா கடைக்கு போகிறது அந்த மாதிரி வேலைக்குன்னா உடனே உடனே சொ சொல்லுவேன். மற்றபடி வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து சொல்ல மாட்டேன். அவனுங்களுக்கா தோணுச்சுன்னா அவனுங்களே செஞ்சிருவானுங்க. ஆனால் செஞ்சாலும் அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. பாருங்கள் இப்போ எவ்வளோ நீட்டாக வேலை பார்த்துருக்கான்னு மட்டும் பாருங்கள். உங்கள் வீட்டு பசங்களாம் இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் இப்போ என்னது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்குமா இப்போ நம்ம வெளியில் போய் ஒரு மணி நேரத்தில் கிச்சன் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களே. என்ன பிரகாஷ் திடீர்னு உனக்கு என்னாச்சு? ஆ திடீர்னு சாருக்கு வேலை செய்யணும்னு தோணிருச்சா? இங்கே பாரு. ஆ அப்புறம் எவ்வளோ நீட்டாக பா வேலை பார்த்துருக்கான்னு பாருங்க. எங்கள் வீட்லேயுமே எங்கள் அம்மா சொல்லுங்க, சொல்லும் போது செய்ய மாட்டேன், எனக்கா தோணும் போது செய்வேன். அதே மாதிரி தான் என் பசங்களும் அவனுக்கு டக்குன்னு தோணிருச்சு இன்னைக்கு வேலை செய்யணுன்ட்டு சார் வந்து செஞ்சுட்டாரு. சூப்பராக கிச்சனை நீட்டாக வேலை பார்த்துட்டாரு. உங்கள் வீட்டில் பசங்களாம் எப்படி வேலை செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.